விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மற்றது இன்றைக்கு மிக முக்கியமாக சொல்லியாக வேண்டும், 12 மணித்தியாலங்கள் நீர் வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால்.
ம்.
அப்ப நாங்கள் இப்பவே எல்லாம் ரெடியாகி தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். டேங்குகள் வீட்டை இருந்துச்சுன்னா ஃபுல் ஆக்கிடுங்க என்ன, அப்படிதானே?
ஓ, வேக வேகமாக பிடித்து வைங்க, தண்ணியை பிடித்து வைங்க, சேமித்து வைங்க.
பெரிய பெரிய நீர் நிரப்புற டேங்குகள் இல்லையென்றா இனி இருக்கிற பாத்திரங்கள்ல வேற என்ன செய்யறது, என்ன வேற வழி இல்லை தானே.
அதுதான் அதான் அதான்.
அந்த மாதிரி நிரப்பி வைத்துக் கொள்றதுதான் சரியா இருக்கும், இல்லாட்டி சரி வராது.
ம்.
இரண்டா காலையில 9 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் இவ்வாறு நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது அந்த எல்லா பிரதேசங்களுக்கும் இல்லை. சீதுவை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகள், குறிப்பாக பியகம, மகர, தொம்பே, ஜாயல, கட்டான, இந்த பேலியகொட ஆகிய இடங்கள்ல தான் இந்த நீர்வெட்டு அமுலுக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனைய பிரதேசங்களுக்கு இல்லை அப்படின்றதை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். ஆகவே இது அந்த பக்கம், இந்த பக்கம் கிடையாது, அந்த பக்கம்.
ம். அந்த பக்கம்.
ம்
சரி, இந்த பரபரப்பான காலை வேளையில் நாங்கள் முக்கியமான செய்திகள் எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வது வழக்கம் தானே. ஆரம்பத்திலேயே இந்த வைத்தியர்களை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது வந்து நாங்க ரொம்ப ரொம்ப அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம்.
ம்
பெற்றோர்கள் வேலைப்பழு காரணமாக வேலைக்காகவே நிறைய நேரத்தை செலவிடுகிறார்கள். குழந்தைகளை அப்பம்மாவோ அம்மம்மாவோட பராமரிப்பில் விட்டுட்டு வேலைகளுக்கெல்லாம் போயிடுவாங்க.
ம்
எனவே இந்த காலகட்டத்தில் இந்த 2 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு அதிகமாக டிஜிட்டல் திரைகள், அதாவது ஸ்மார்ட் போனாக இருக்கலாம், அந்த சின்ன டேப்பாக இருக்கலாம், அதெல்லாம் பார்வையிடுவதில் நேரத்தை வந்து அதிலேயே செலவழிக்கிறாங்க சின்ன குழந்தைகள் இல்லையா?
ம்
அந்த பாட்டை போட்டால் தான் நான் சாப்பிடுவேன், அந்த ஒரு திரையில ஒரு கார்ட்டூனோ அல்ல ஒரு சின்ன ஒரு குட்டி கதையை போட்டால் தான் நான் சாப்பிடுவேன் என்று அடம்பிடிக்கிற சிறுவர்கள் இப்போ அதிகமாகவே எல்லார் மத்தியிலையும் இருக்கிறாங்க நவா. எனவே
சாப்பாடு வேணுமெண்டா முன்னெல்லாம் தண்ணியை தான் பக்கத்துல வச்சுக்கொண்டு சாப்பிடுவார்கள். இப்ப போனை பக்கத்துல வச்சாதான் சாப்பாடை கொடுக்க முடியுது.
இப்ப போனை வச்சா தான் அப்படித்தான். எனவே சிறுவர்களுடைய மூளை வளர்ச்சி வீதம் பாதிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம் எவ்வளவு அவதானத்தில் எடுக்க வேண்டிய விஷயம் என்ன.
கண்டிப்பா கண்டிப்பாக.
இப்ப நீங்க சொன்னீங்க அந்த அப்பா அம்மா வந்து சில நேரங்களில் தாத்தா பாட்டியை விட்டுட்டு போறாங்கன்னு. தாத்தா பாட்டிமாரும் போன்ல நேரத்தை செலவழிக்கிறாங்க.
ஓ, அதைத்தான் சொன்ன, பெரியோர் முதல் சிறியோர் வரை இப்ப எல்லாருமே டிஜிட்டல் இந்த சமூக வலைத்தளங்கள்ல மூழ்கி கிடக்குறாங்க.
பேரண்ட கையிலையும் பேத்திர கையிலையும் ஒரு போனை கொடுத்துட்டு பாட்டியும் தாத்தாவும் தாங்களும் போனை வச்சு கொண்டு இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி அம்மா அப்பாவும் அப்படித்தானே என்ன, அம்மா அப்பாவும் தங்களுக்கென்று போனுகளை வைத்துக்கொண்டு பிள்ளைகளுக்கு போனுகளை கொடுக்குறாங்க.
ம்.
சரி, தங்களுக்கென்று போனுகளை வைக்க வேண்டிய தேவைகள் சிலவில் இருக்கலாம், அலுவலக தேவைகள் அப்படி இருக்கலாம்.
ஆமா ஆமா. இப்ப பொதுவா சொல்லுவாங்க கண் தான் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி. இப்ப பாருங்க, மூளை வளர்ச்சியும் பாதிக்கப்படுவதாகவும்.
நிச்சயமாக நிச்சயமாக அவர்களுடைய பல துறை சார்ந்த விடயங்களில் அவர்கள் பின்னடைவை சந்திப்பதற்கு இது மிக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்றத உண்மையான விஷயம். சில பேர் சொல்வார்கள், டிஜிட்டல் உலகத்துல பிள்ளைகளை போன் பாவிக்க வேணாம்னு சொல்லலாமா?
ம்.
பிள்ளைகள் பாருங்க எப்படி ஆப்ரேட் பண்றாங்கன்னு, வேற உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி ஆப்ரேட் பண்றாங்க?
ஓ, அதை பெரிய இதா சொல்லுவாங்க. பாருங்க, எங்கட இந்த வயசுல எங்களுக்கு போனுண்டா என்னன்னு தெரியாது, எல்லாமே தெரியும் பாருங்க, டக்கு டக்குன்னு தட்டி தராங்க தன்றாங்க, எல்லாமே தெரியுமோடு பெருமையா சொல்லுவாங்க.
ம் அதுதான் பின்னடைவு.
அது பெருமை இல்லை, உண்மையிலே நீங்க பின்னடைவு.
ம்
யோசிச்சு நடக்க வேண்டிய ஒரு காலம் இது. எனவே பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த செல்லப்பிராணிகள் மீது அதிக அன்பு வைத்திருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க உலகத்துல.
ம்.
ஒரு பிள்ளையை போன்று பார்த்துக் கொள்றார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் சில இடங்களெல்லாம் உலகத்தை பொறுத்தவரையில் இந்த விலங்குகளை சித்திரவதைப்படுத்தவர்களுக்கு கடும் சட்ட நடவடிக்கைகள் எடுத்து சிறையில் அதிக காலம் அதிக ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்குவது வழக்கமாக இருக்கிறது.
ம். அதான் இப்போ நாங்கள் இதை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால், ஒருவர் இவ்வாறு செல்ல பிராணிகளை விலங்குகளை சித்திரவதை செய்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். பிரித்தானியாவை சேர்ந்த விலங்கியல் நிபுணர் அவருக்கு வந்து ஆஸ்திரேலியாவில் 10 ஆண்டுகள் மற்றும் 5 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இவர் பழக்கம் என்னென்னாவா, இவர் வந்து குறிப்பாக இந்த விலங்குகள் சித்திரவதை செய்யப்படுவதை புகைப்படம் எடுப்பாராம், வீடியோ எடுப்பாராம்.
ம். ம்.
அது மட்டுமல்லாமல் மிருகவதை மற்றும் விலங்கு கொடுமை தொடர்பான 56 குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டது, அவர் எதிர்கொண்டிருக்கிறார்.
எதிர்கொண்டிருக்கிறார். இவர் இப்படி இந்த விலங்குகள் சித்திரவதை செய்யப்படுவதை வீடியோ எடுத்து புகைப்படம் எடுத்து அதை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்வாராம். ஆனால் இவருடைய பெயர்ல இல்லை, ஒரு புனை பெயர்ல வேறொரு பெயரை வைத்துக்கொண்டு அதில் அவர் பதிவேற்றம் செய்து வந்திருக்கிறார்.
புனை பேர்ல
இப்படி ஒரு இன்பத்தை அனுபவித்திருக்கிறார். ஒரு விதமான இன்பம் ஒன்று கண்டிருக்கிறார். இதுல என்ன அவருக்கு இன்பம் இருந்ததுன்னு தெரியல. ஆனால் அதுவும் ஒரு விதமான ஒரு மனநோய் தான்.
என்னன்னு தெரியாது.
இப்படி தண்ட பெயரை பயன்படுத்தாமல் வேறொரு புனை பெயர்ல எடுக்கப்படுற வீடியோக்களையும் புகைப்படங்களையும் பதிவேற்றம் செய்து வந்திருக்கிறார். இப்போ இது அவருக்கு ஏதோ வகையில் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஆனால் இப்போ எல்லாம் சேர்ந்து அவரை உள்ளே தள்ளி இருக்கிறது.
ரைட். ஆஸ்திரேலியாவில் 10 வருடம் 5 மாதங்கள். சரியா? சரி, இப்ப நாங்க
வயது 53, வயதும் இல்லை பெரிதா.
அடம் பிரிட்டன் அவரோட பேர்.
அடம் பிரிட்டன் இப்படி ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. கடைசியில் இப்போ கடைசியில் உண்மையை ஒத்துக்கொண்டுட்டார்.
ஓ ஓ அவர் எல்லாமே ஒத்துக்கொண்டிருக்கார்.
ஆமாம் உண்மைதான், நான் இந்த எல்லாம் சரின்னு சொல்லி ஒப்புக்கொண்டு சிறைக்கு செல்ல தயாராயிட்டார். பாருங்களேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் நிறைந்தவர்கள் இலங்கையிலும் இருக்கிறாங்க.
நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பேர்.
ஓ, கொடுமைப்படுத்துவாங்க. செல்ல பிராணிகளை வீட்டில் வளர்ப்பார்கள், ஆனால் அதை ஒரு விதமான நடத்துவார்கள்.
இல்ல, செல்லப்பிராணிகளையும் தாண்டி பெற்ற குழந்தைகளையே சித்திரவதைப்படுத்தியதையெல்லாம் நீங்க காணொலியில சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப அதற்கான தண்டனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க.
ம்.